அந்த ஊரில் சிவலிங்கம் என்றால் தெரியாதவர்களே இருக்க முடியாது. ஆனால் அவரை எல்லோருக்கும் ஒரு சாதாரண விவசாயியாகத்தான் தெரியும். அழுக்கான வேட்டி, தோளில் எப்போதும் ஒரு துண்டு, கையில் மண்வெட்டி, இதுதான் சிவலிங்கத்தின் அடையாளம். யாருடைய வயலில் மோட்டார் பழுதானாலும் பூச்சித் தாக்குதல் இருந்தாலும் சிவலிங்கம் ஓடிச் சென்று உதவுவார். ஊர் மக்கள் அவரை "ஏம்பா சிவலிங்கம், அந்த வரப்பை கொஞ்சம் வெட்டிவிடு" என்று சாதாரணமாக ஏவி விடுவார்கள். அவரும் முகம் சுளிக்காமல் செய்வார். ஒரு நாள் அந்த கிராமமே பரபரப்பானது. கலெக்டர், வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மற்றும் டெல்லியில் இருந்து வந்த சில பெரிய விஞ்ஞானிகள் என கார்கள் வரிசையாக வந்து நின்றன. அந்த ஊரில் பயிர்களை தாக்கும் ஒரு விசித்திரமான நோயை பற்றி ஆய்வு செய்ய அந்த உயர்மட்ட குழு வந்திருந்தது. வயல்வெளியில் நின்று கொண்டு அந்த விஞ்ஞானிகள் ஆங்கிலத்தில் தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். "We have tested the soil samples, but the pathogen seems resistant to conventional fungicides." நாங்கள் மண் மாதிரிகளை சோதித்து விட்டோம், ஆனால் இந்த நோய் கிருமி வழக்கமான மருந்துகளுக்கு கட்டுப்படவில்லை என்று ஒரு விஞ்ஞானி கவலையுடன் கூறினார். அப்போது அந்த வழியாக மாடுகளை ஓட்டிக்கொண்டு சிவலிங்கம் வந்தார். சகதியில் நனைந்த கால்கள், வியர்வை வழியும் முகம். அந்த அதிகாரிகளை பார்த்ததும் ஓரமாக ஒதுங்கிச் செல்ல முயன்றார். ஆனால் அவர்கள் பேசியதைக் கேட்டதும் சட்டென்று நின்றார். கூட்டத்தில் இருந்த தலைமை விஞ்ஞானியிடம் சென்ற சிவலிங்கம் மிகவும் பணிவான ஆனால் கம்பீரமான ஆங்கிலத்தில், "Excuse me, sir, I think you are overlooking the micronutrient deficiency in the subsoil layer. If you check the boron levels, you might find the root cause" என்றார். மன்னிக்கவும் ஐயா, நீங்கள் அடிமண்ணில் உள்ள நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டை கவனிக்கவில்லை என்று நினைக்கிறேன். போரான் அளவை சோதித்தால் மூலக்காரணம் புரியும். அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். ஒரு சாதாரண விவசாயி சேற்று உடம்புடன் நின்று கொண்டு இவ்வளவு துல்லியமான ஆங்கிலத்தில், அதுவும் அறிவியல் நுணுக்கத்துடன் பேசுவதா? அந்த குழுவின் தலைவர் சிவலிங்கத்தின் குரலைக் கேட்டதும் தன் மூக்குக் கண்ணாடியை கழற்றிவிட்டு உற்று பார்த்தார். அடுத்த நொடி அவர் முகம் மலர்ந்தது. ஓடி வந்து சிவலிங்கத்தின் அழுக்கான கைகளை பற்றிக் கொண்டார். "டாக்டர் சிவா, என் கடவுளே, இது நீங்கள்தானே?" என்று கூச்சலிட்டார். ஊர் மக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. கலெக்டர் குழப்பத்துடன், "சார், இவர் நம்ம ஊரு விவசாயி சிவலிங்கம்" என்றார். அதற்கு அந்த டெல்லி விஞ்ஞானி சொன்னார், "இவர் வெறும் விவசாயி இல்லை, இவர் டாக்டர் சிவலிங்கம். அமெரிக்காவின் கார்னல் பல்கலைக்கழகத்தில், கார்னல் யூனிவர்சிட்டி, 10 வருடம் வேளாண்மைத் துறையின் தலைவராக இருந்தவர். உலகம் போற்றும் தாவரவியல் மேதை. இவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகளை படித்து தான் நாங்கள் எல்லோருமே பாஸ் செய்தோம். பதவியை உதறிவிட்டு தன் சொந்த ஊர் மண்ணிற்குச் சேவை செய்ய வந்திருக்கிறார்." அந்த கணம் ஊர் மக்கள் சிவலிங்கத்தை பார்த்த பார்வை மாறியது.
நேற்று வரை அவரை பெயர் சொல்லி அழைத்தவர்கள் அன்று அவரை ஒரு தெய்வத்தைப் போல பார்த்தார்கள். சிவலிங்கம் புன்னகைத்துக் கொண்டே, பட்டம் முக்கியமில்லைங்க, பயிர் செழிக்கிறதுதான் முக்கியம் என்று சொல்லிவிட்டு தன் மாடுகளை ஓட்டிக்கொண்டு நடந்தார். நீதி: ஒரு புத்தகத்தின் அட்டைப்படத்தை வைத்து அதன் உள்ளடக்கத்தை எடை போடாதீர்கள். எளிமை என்பது பலவீனம் அல்ல, அது அறிவின் உச்சம். English summary context. This story is about Sivalingam, a humble farmer in a village whom